உதியா மரியா உணரா மறவா மதிமால் அரியா விமலன் புதல்வா அதிகா அனகா அபயா அமரா பதிகாவல சூர பயங்கரனே அறிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடி போகியவா அடி அந்தம் இல அயில்வேல் அரசே மிடி என்று ஒரு பாவி வெளிப்படினே. அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ பார்க்க போகிறது திருநெல்வேலி மாவட்டம் கோவில்பட்டியிலிருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கழுகுமலையில் அமைந்துள்ள கழுகாச்சலமூர்த்தி திருக்கோயில் பற்றிய ஒரு சிறிய தொகுப்பு. பழமையான தொன்மை வாய்ந்த அழகான ஓர் குடவரை கோயில் தான் இந்த கழுகாச்சலமூர்த்தி திருக்கோயில். குடவரை கோயில்னா மலையை குடைந்து அதற்குள் சிற்பங்களை செதுக்கி, அதாவது சிற்பக்கலையுடன் நமது பாரம்பரியம், பண்பாடு, கலாச்சாரம் மற்றும் நமது பெருமை வாய்ந்த சிறப்புகளையும் நிலைநாட்ட நமது முன்னோர்களால் கட்டப்பட்டது தான் இந்த அழகிய குடவரை கோயில். இந்த கோயிலில் மூலவர் கழுகாச்சலமூர்த்தி வள்ளி தெய்வானையோட மயில் மீது அமர்ந்த நிலையில் நாலடி உயரத்தில் பெரிய திருமேனியோட காட்சி தருகிறார். இத்தலத்தில் முருகப்பெருமான் மேற்கு பார்த்து உள்ளார். மேற்கு முக முருகன் தலங்கள் மூன்று உள்ளதாகவும் இத்தலம் ராஜயோக தலம் என்று கச்சியப்பரால் பாடப்பட்டுள்ளது. மேற்கு முக முருகனை வழிபட்டா மும்மடங்கு பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம். இங்கு முருகன் மேற்கு பார்த்தும் வள்ளி தெற்கு பார்த்தும் தெய்வானை தாயார் வடக்கு பார்த்தும் அருள்பாலிக்கின்றனர். அது மட்டுமல்ல, முருகனின் வாகனம் மயிலானது அசுரன் என்பது நம் அனைவருக்கும் தெரிந்த புராண வரலாறு. ஆனால் இந்த தலத்தில் இந்திரன் மயிலாக இருப்பது சிறப்பு. அதனால் எல்லா தலங்களிலும் வலப்பக்கமாக இருக்கக்கூடிய மயில் இந்த தலத்தில் முருகனுக்கு இடப்பக்கமாக உள்ளது. எனவே சூரசம்ஹார நாட்களில் மயிலோட முகம் மூடப்பட்டிருக்கும். இந்த தலம் குருமங்கள ஸ்தலம் என்று அழைக்கப்படுகிறது. குருமங்கள ஸ்தலம் என்பதால் இந்த தலத்திற்கு வரும் அனைத்து பக்தர்களுக்கும் நல் அறிவு, நீங்கா செல்வ வளம், ஞானம், புத்திர பேறு, அது மட்டுமல்ல இங்கு வரக்கூடிய திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் ஏற்படுத்தி தரக்கூடிய திருத்தலமாக இந்த தலம் விளங்குகிறது. இந்த தலம் ராமாயண கால தொடர்புடையதாக கருதப்படுகிறது. அதாவது ராமாயண காலத்தில் ராவணனால் கொல்லப்பட்ட ஜடாயுவிற்கு ராமபிரானால் இறுதி காரியங்கள் செய்யப்பட்டது. இதை அனுமன் மூலம் ஜடாயுவின் சகோதரர் சம்பாதி என்ற கழுகுமக முனிவர் அறிந்து மனவேதனை அடைந்து ராமபிரானிடம் தன்னால் தன் சகோதரனுக்கு கடைசியாக செய்யக்கூடிய ஈமக்கிரியையை செய்ய முடியாமல் போனது என்று மன வருத்தம் அடைந்ததுடன் இதனால் ஏற்பட்ட பாவத்தை போக்க நான் என்ன செய்வேன் என்று வருத்தமுற்றார். இதற்கு ராமபிரான், கவலை வேண்டாம் சம்பாதி, கஜமுக பர்வதத்தில் நீராடி பூஜை செய்து வா, இதற்கான பாவ விமோச்சனம் அடைவாய் என்றார். அதுபடி கழுகுமக முனிவரான சம்பாதியும் பல ஆயிரம் ஆண்டுகள் தங்கி பூஜை செய்து வந்தார். அப்போது ஒரு முறை இந்த பகுதியில் சூரபத்மனின் தம்பி தாரகாசுரன் முனிவர்களையும் மக்களையும் துன்புறுத்தி பல பாவங்கள் செய்து வந்தான். அவனை முருகப்பெருமான் ஐப்பசி பஞ்சமி திதியில் வதம் செய்தார். பின் வதம் செய்த களைப்பு தீர கஜமுக பர்வதத்தில் ஓய்வெடுத்தார். அப்போது சம்பாதி முருகப்பெருமானுக்கு வேண்டிய பணிவிடைகளை செய்து வந்தார். மேலும் சூரபத்மனின் இருப்பிடத்தையும் காட்டினார். இதனால் மகிழ்ந்த முருகப்பெருமான் சம்பாதிக்கு முக்தி தந்தார். இதனால் சம்பாதியின் பாவமும் நீங்கி கழுகு முனிவரான சம்பாதி மோட்சம் பெற்றார். கழுகு முனிவரான சம்பாதி வசித்த கஜமுக பர்வதமே அவரது பெயரால் கழுகுமலை என பெயர் பெற்றது. மேலும் இங்குள்ள முருகப்பெருமானுக்கு மேலும் ஒரு தனிச்சிறப்பு உண்டு. அதாவது இங்குள்ள முருகப்பெருமான் ஓர் முகம் ஆறு கரத்துடன் தன் இடது காலை மயிலின் கழுத்திலும் வலது காலை தொங்கவிட்டும் கையில் கதிர்வேலுடனும் காட்சி தருகிறார். இப்படி ஒரு முகம் ஆறு கரத்துடன் முருகப்பெருமானை தரிசிப்பது மிக மிக சிறப்பு. இந்த மாதிரியான காட்சி பெரும்பாலும் எந்த தலத்திலும் இருப்பதில்லை. மேலும் இங்கு இரண்டு பள்ளியறை பூஜை நடைபெறுகிறது. ஒன்று முருகனுக்கு தனி பள்ளியறையும் சிவபெருமானுக்கு தனி பள்ளியறையும் அமைந்துள்ளது. அது மட்டுமல்ல, இந்த கழுகுமலை தமிழர்களின் பொக்கிஷமும் கூட. மலையை வெட்டி தலைகீழாக கட்டப்பட்ட மிக அரிதான சிற்பக்கலையை நிலைநாட்டும் வெட்டுவான் கோயிலும் மற்றும் சமணர் படுகையும் இங்கு உண்டு. உருவாய் அருள்வாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் வதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனேனு கழுகாச்சலமூர்த்தியை நாமும் வணங்கி நல்வளம் பெறுவோம். நன்றி, வணக்கம். கதிர். இது மாதிரியான தொடர் பதிவுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.